எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே இன்று இந்தியாவினுடைய தேர்தல் நிலவரங்கள் பரபரப்பான முறையிலே பேசப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் அல்லாஹூ அபுல்லாலின் சொல்கிறான் அல்லாஹுவே ஆட்சியின் அதிபதியே நீ நாடியவருக்கு ஆட்சியை கொடுக்கிறாய் நீ நாடியவரிடமிருந்து ஆட்சியை பறித்துக் கொள்கிறாய் நீ நாடியவரை கண்ணியப்படுத்துகிறாய் நீ நாடியவரை இழிவுபடுத்துகிறாய் அனைத்து அதிகாரத்தினுடைய கைவசம் உன்னிடத்திலேயே இருக்கிறது என்று இறைவன் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம் அதில் நம்ம பல இடங்களில் நம்ம பார்க்க முடிகிறது அல்லாது தான் சில பேருக்கு ஆட்சியை கொடுக்குறான் அந்த ஆட்சியை கொடுத்து அதன் மூலியமாக அந்த மக்கள் எப்படி வழி நடத்தப்படுகிறார்கள் என்று பார்க்கிறான் அதுக்கப்புறம் ஆட்சியை பிடுங்கிக் கொள்கிறான் சிலரை கண்ணியப்படுத்துகிறான் சிலரை இழிவுபடுத்துகிறான் இதற்கு முன்னால் உள்ள நிலை அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் பல இடங்களில் வணக்க வழிபாட்டு முறைகளை தடுப்பதற்குண்டான வேலைகளை பயங்கரமாக செஞ்சாங்க ஒரு பள்ளிவாசலை பாபர் மசூதி பள்ளிவாசலை இடித்து அந்த இடத்தில் இணை வைக்கக்கூடிய காரியமான சிறுக்கான காரியத்தை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆலயத்தை எழுப்பி எதற்காக செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டுக்காக தான் வேற ஒன்றும் இல்லை ஓட்டுக்காக நோட்டுக்காக மக்களுடைய செல்வாக்கு கிடைக்கும் நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க இனிமே கால காலத்துக்கும் நம்ம தான் செல்வாக்கு அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு சமுதாயத்தை நொறுக்கி பெரு சமுதாயத்தினுடைய ஓட்டுகள் நமக்கு கிடைக்கும் என்பதற்காக அந்த வேலையை செஞ்சாங்க ஆனால் எந்த பகுதியில அந்த வேலை செய்தார்களோ அதே பகுதியில் அல்லாஹ் அவர்களுடைய மூக்கை மண்ணக்கவ செய்திருக்கிறாங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் கொடுத்துருக்கிறாங்க மிகப்பெரிய அடி மிகப்பெரிய வேதனை நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க ஓட்டுகள் நமக்கு கிடைக்கும் நினைச்சிருப்பாங்க என்பது போல எந்த இடத்தில் அவர்கள் அரசியல் நடத்தினார்களோ அதே இடத்தில் மிகப்பெரிய தோல்வி அந்த மாநிலத்தில் கொடுத்திருக்கிறாங்க ஊபி மாநிலத்துல எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஜனநாயகவாதிகள் எல்லாம் எதிர்த்து இணைஞ்சிருக்காங்க வாக்களித்திருக்கிறார்கள் யாரெல்லாம் வந்து பெரிய பிம்பமாக இருந்தார்களோ அவர்களே மூன்று நான்கு சுற்றுகள் அவர்கள் டோட்டலாக அவர்கள் தோல்வி அடைஞ்சு அதற்கு பிறகுதான் சின்ன அளவில் வெற்றி அடைஞ்ச ஒரு நிலையை பார்க்குறோம் இதெல்லாம் நம்ம வந்து என்ன கவனிக்கும் சொன்னால் இறைவன் அவன் எதையும் கணக்கிடாமல் அன்றைக்கு அல்லாஹ் பல்லப்படுங்கின பாம்பு மாதிரி தான் ஆக்கி வச்சிருக்கிறான் எதையுமே செய்ய முடியாது ஒரு நேரத்தில் என்ஆர்சி என்பிஆரை போட்டு முஸ்லீம்களை நாடு கடத்திடுவோம் முஸ்லிம்களுக்கு வந்து உரிமைகளை வழங்க மாட்டோம் என்று சொன்ன நிலையை என்ன முதல்ல உரிமை இல்லாத ஒரு நிலையை ஆக்கிட்டான் அடுத்தவர்களுடைய காலில் நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்குறது எவ்வளவு பெரிய இழிவு பாருங்க அதிகாரம் இல்லாட்ட கூட பரவாயில்ல ஒரு அது ஒரு மாதிரி போயிடுவான் அதிகாரம் வழங்கி அந்த அதிகாரத்துக்குண்டான பவர் இல்லாமல் ஆக்குறது மிகப்பெரிய ஒரு இழிவு மிகப்பெரிய ஒரு வேதனை அப்ப இதை வந்து காலத்தினால் ஒரு பெரிய வடுவாக ஏற்படுத்தி இருக்கிறது எல்லாருடைய பிரார்த்தனையும் கருவார்கள் தலைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது எத்தனை ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது எல்லா மக்களுடைய அந்த பதுவா வீடுகளை இடிச்சு நடு ரோட்டில் கொண்டு போய் விட்டார்கள் அதையே தேர்தல் பிரச்சாரமாகவும் சொன்னார்கள் இன்றைக்கு ரோட்டில் நிற்கக்கூடிய நிலையை இறைவன் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம் அதனால் மக்களிடத்தில் அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை என்பது வலுவானது சொல்லாலும் சொன்னாங்க அநீதி இழைத்தப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொல்லுங்கள் அவனுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே எந்த திரையும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க இன்றைக்கு அது கண் முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் அப்போ அல்லாஹுக்கு நாம் நிறைய நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் விழிப்புணர்வை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது அதுலேயும் குறிப்பாக இந்தியாவிலேயே தமிழகம் ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை முஸ்லிம்கள் இந்துக்கள் எல்லா மக்களும் ஒற்றுமை நிறைந்த ஒரு மாநிலம் இன்றைக்கு நிரூபித்து காட்டப்பட்டிருக்கிறது அதுக்கு காரணம் என்ன தெரியுமா குரானுடைய போதனையை நம்ம தான் காரணம் குரானுடைய போதனை பிரகாரத்தை வெள்ள நிவாரணத்தை பண்ணணும் ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்ற குரானுடைய வசனத்தை அடிப்படையாக கொண்டு ரத்ததானம் தானம் செய்தோம் வெள்ள நிவாரணம் மற்றமற்ற பணிகளை மாற்று மருத்துவர்களோடு சேர்ந்து சொல்லும்போது அந்த ஒற்றுமை இன்றைக்கு இருக்கிறது இதே ஒற்றுமை மற்ற மாநிலங்களில் வந்துச்சுன்னா டோட்டலா இது மாதிரியான காரியங்கள்ல உள்ளவர்கள் முற்றிலுமாக துடைத்து எறியப்படுவார்கள் அது மாதிரியான குரானுடைய போதனைகளை உண்மையான கருத்துக்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம் தேச ஒற்றுமைக்கு உண்டான ஒரு காரியத்திற்கு திருக்குறான் வழியிலேயே வழிகாட்டுவோம் என்ற ஒரு விஷயத்தையும் கூறி முடித்துக் கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாய் பிரகாத் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்